அதிகாலையில் வர வேண்டும், அந்த மன்னாவை பொறுக்கி எடுக்க வேண்டும். குனிவு தலை வந்து அதில் மண்ணை நோக்கி பார்க்கிறது, மண்ணுக்காக இல்லை, விண்ணிலிருந்து வந்ததை பணிவோடு பொறுக்கி எடுக்க வேண்டும் என்றால் என்ன? நீங்கள் குனிந்து குனிந்து எடுக்க வேண்டும். சரீரத்திற்கு எவ்வளோ அசௌகரியம் இருக்கிறது, காசு தேவையில்லை இதுக்கு. நீ இலவசமாய் பெற்றதை இலவசமாய் நான் இலவசமாக பெற்றதை நான் உங்களுக்கு இலவசமாக தரேன். அதுதான் அதனுடைய அர்த்தம். இலவசமாக வருகிற தேவ வார்த்தையை நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம், தப்பு இல்லை. ஆனால் அதுக்கு ஒரு பணிவு வேணும், அதுக்கு ஒரு கால சமயம் வேணும், அதுக்கு ஒரு வழிமுறைகள் இருக்கிறது. இதை என்ன செய்ய வேணும்? உங்களுக்கு தேவையான அளவுக்கு தான் அந்த மன்னா உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அதில் நம்ம ஆட்கள் என்ன செய்தாங்க? இஸ்ரவேல் புத்திரர்கள் சேர்த்து வைக்கிறதுக்கு நாளைக்கு தேவை, இந்த மன்னா வருமோ வராதோ தெரியவில்லைன்ட்டு எடுத்து போய் வச்சாங்க. அது பூசணம் பூத்து போச்சு. எதில் சேமிப்பு இருக்கணுமோ அதில் சேமிப்பு இருக்கணும். என்ன இந்த இடத்துல என்ன நடக்கிறது என்று கேட்டால் அவ்வளோதான். அது வந்து திருவிருந்தும் அப்படி தான். உங்களுக்கு எந்த விதமான வரவேற்பும் இல்லை. சரீரம் சுத்திகரிக்கப்படுகிறது, சுத்திகரித்து கொண்டே இருக்கிறது. வார்த்தை சுத்திகரிக்கிறது, ஆவி சுத்திகரிக்கிறது, உபதேசத்தினால் நீங்கள் சுத்தமாகிறீங்க. இதுக்கு தான் உபவாசித்து அதை திருவிருந்து எடுக்கிறது. ஏன் மாதத்துக்கு ஒரு முறை கொடுக்கறதுன்னு ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும், ஏன் வார வாரம் கொடுக்கறதுலன்னு ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக. ஆனால் எதை குறித்தும் கவலைப்படுகிறதுல. இது மன்னா ஐயா உன் சரீரத்துக்கு இனிப்பாக இருக்காது, உன் சரீரத்துக்கு எந்த விதமான வரவேற்பு இருக்காது, கனமும் இருக்காது. தேவ சபையில் என்ன கனம் இருக்கிறது? கர்த்தர் ஒருவருக்கே கனம், மகிமை, துதி. இந்த பக்கம் வருவதற்கு சரீரம் ஒத்துழைக்க வேண்டும். ஆலயத்தில் ஒரு ஆசனத்தை எதிர்பார்க்கிறது மாம்சம், பதவி எதிர்பார்க்கிறது மாம்சம். இது இந்த மாதிரி பக்குவத்தில் போகிற பொழுது நீங்கள் ஆலயமாக மாற முடியாது. நீங்கள் ஆலயத்துக்கு போக்குவரத்தமாக இருப்பீங்க. பரிசுத்த ஆலயத்துக்கு போக்குவரத்தமாக இருக்க துன்மார்க்கன் மரிக்க கண்டேன் என்று பிரசங்கி சொல்லுகிறார். காரணம் என்ன? அவ்வளோதான் வாழ்க்கை. இதெல்லாம் ஆலயத்துக்குள்ளே தன்னுடைய அலப்பறைகளும் தன்னுடைய செழிப்பையும் பணபலத்தையும் ஜனபலத்தையும் காட்டுக்கிறதா இருக்கும். உனக்கு சிறுமைப்படுத்தப்படுகிற பாடுகளும் வராது, உங்களுக்கு இந்த மன்னாவை புசிக்கிற அனுபவம் வராது, வார்த்தை கொள்ள வருகிற அனுபவமும் இருக்காது. இதெல்லாம் கிருபை, கிருபன் கிருபைக்குள்ளே இருக்கும். கிருபை தவறு இல்லை. தகுதியற்ற ஜனங்களுக்கு தேவன் பாராட்டுகிற ஈவுதான் கிருபை. நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கிருபையிலிருந்து விசுவாசம், விசுவாசம் இந்த வார்த்தை, வார்த்தைக்குள்ள வந்ததுக்கான வழிகள் சிறுமை. இப்பொழுது அந்த வார்த்தை என்ன செய்கிறது? அதனுடைய பலன் தான் உங்களுக்கு அந்த மன்னா. மன்னா தான் உபதேசம், மன்னா தான் வார்த்தை, மன்னா தான் உங்களுக்கு திருவிருந்து, மன்னா தான் தேவ செய்தி, தேவனுடைய பிரசங்கம், உபதேசம்.